இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இன்று நாம் தேவதாயின் விண்ணேற்பு பெருவிழாவும் நம் நாட்டின் சுதந்திர தின விழாவும் நாம் கொண்டாடுகிறோம்.
அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். எங்கள் சர்வேசுரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாகக்கடவது.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. தயவுசெய்து அமருங்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவும் நம் நாட்டின் சுதந்திர தின விழாவுமாக நாம் கொண்டாடுகிறோம். நாட்டிற்கும் வான் வீட்டிற்கும் நம்முடைய மரியாதை. நம் நாட்டில் 30 மாநிலங்கள், 1618 மொழிகள், 6400 ஜாதிகள், 6 மதங்கள், 6 இனங்கள், 29 பெரிய பண்டிகைகள், ஒரு நாடு. இந்தியனாக இருப்பதற்காக பெருமை கொள்வோம். பழமையான பல பாரம்பரியங்களை கொண்ட நாடு. இந்த நாட்டிற்காக சுதந்திரம் பெறுவதற்காக இன்னும் நாட்டின் பல வகையான நலங்களுக்காக உழைத்தவர்கள், உயிரிழந்தவர்கள் அனைவரையும் நன்றியோடு நினைக்கின்ற நாளாகவும் இந்த நாள் அமையட்டும். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள், சிறப்பாக நாட்டிற்காக இறந்த வீரர்கள், இவர்களையும் நினைவு கூர்வோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென்.
முதல் வாசகம். விண்ணகத்தில் கடவுளின் கோவில் திறக்கப்பட்டது. அந்த கோவிலில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் 12 விண்மீன்களை தலை மீது சூடியிருந்தார். அவர் கருவுற்றிருந்தார். பேறுகால வேதனைப்பட்டு கடும் துயருடன் கதறினார். வானில் வேறொரு அடையாளமும் தோன்றியது. இதோ நெருப்பு மயமான பெரிய அரக்க பாம்பு ஒன்று காணப்பட்டது. அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன. அதன் தலைகளில் 7 மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாளால் விண்மீன்களின் 1/3 பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது. பேறுகால வேதனையிலிருந்து அப்பெண் பிள்ளை பெற்றவுடன் அதை விழுங்கி விடுமாறு அரக்க பாம்பு அவர் முன் நின்று கொண்டிருந்தது. எல்லா நாடுகளையும் இருப்புக்கோள் கொண்டு நடத்தவிருந்த ஓர் ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். அக்குழந்தையோ கடவுளிடம் அவரது அரியணை இருந்த இடத்துக்கு பறித்து செல்ல பெற்றது. அப்பெண் பாலை நிலத்துக்கு ஓடி போனார். அங்கு 1260 நாள் அவரை பேணுமாறு கடவுள் அவருக்கென ஓர் இடத்தை ஏற்பாடு செய்திருந்தார். பின்பு விண்ணகத்தில் ஒலித்த பெரியதோர் குரலை கேட்டேன். அது சொன்னது, இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
கோவில் தங்க நகைகள் அணிந்து உமது அரசி வலப்புறம் நிற்கின்றார். பன்னிரு விண்மீன் முடியென கொண்டு கதிரோனை ஆடையாய் அணிந்தவளாய், பன்னிரு விண்மீன் முடியென கொண்டு நிலவின் மேலே நிற்கின்றாள். கோவிற் தங்க நகைகள் அணிந்து உமது அரசி வலப்புறம் நிற்கின்றாள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மரியா விண்ணகத்திற்கு எடுக்கப்பட்டார். வானகத் தூதரணிகள் மகிழ்கின்றன. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அந்நாளில் மரியா புறப்பட்டு யூதேயா மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்ளுகின்றது. ஏனெனில் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் அபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராக இஸ்ராயலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கி இருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
My spirit rejoices in God my Savior. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்ளுகின்றது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, தேவதாய் Prefigured, Predilected, Predestined, முன்குறிக்கப்பட்டு, முன் தேர்வு செய்யப்பட்டு முன்னிறுத்தப்பட்டவர். தேவதாய் நம்முடைய மீட்புக்காக ஏற்கனவே இறைவனுடைய சித்தத்தில் முன்குறிக்கப்பட்டவர். Prefigured, Predestined, Predilected மூன்று வார்த்தைகளையும் கவனத்தில் கொள்ளுங்கள். ஆதாம் ஏவாள் தவறு செய்ததும் இறைவன் அவர்களை தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்புகிறார். இரக்கமுள்ளவர் அல்லவா கடவுள். ஆகவே ஐயோ இப்படி செஞ்சிட்டீங்களே, எல்லா வசதியும் செய்து கொடுத்து கடைசியில எங்களை வெளியே அனுப்புறீங்களே, உங்களுக்கு ஒரு மீட்பரை அனுப்புவேன். அன்றே வாக்குரைக்கப்பட்டது. Prefigured. அந்த வாக்கு எப்படி? Predilected. தன்னுடைய மகன் இப்படிப்பட்ட ஒரு மீட்பராக இரட்சகராக இந்த உலகில் மனித அவதாரம் எடுக்க வேண்டும் என்பது இறை தந்தையினுடைய முன் யோசனை. ஆகவே சுத்தாவியினுடைய ஆலயமாக ஓவியமாக தேவத்தாய் முன்னதாகவே தேர்வு செய்யப்பட்டதினால் அவர் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டு அதை அன்பு செய்யப்பட்டார். Predilected. நம்முடைய ஜெபங்களும் பைபிள் வார்த்தைகளும் தமிழ் தகுந்தவாறு மாறிக்கொண்டிருக்கிறது. புதிய மொழியாக்கங்கள் நல்லதுதான், வளர்ச்சிதான். பழைய தமிழை எடுத்து பார்த்தோம் என்றால் அதில் தமிழும் சமஸ்கிருதமும் சேர்ந்திருக்கும். பழைய அருள் நிறைந்த மரியே எப்படி நம்முடைய தாத்தா பாட்டி சொன்னாங்க? அருள்மிக பெற்றவரே வாழ்கன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பெரிய தத்தத்தினாலே பூரண மரியே.
பிரிய தத்தத்தினாலே பூரண மரியே. யார் யார் மீது கொண்டது பிரியம்? இறை தந்தை தேவத்தாய் மீது. அதாவது தேவத்தாய் என்றால் தன் மகனை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு நபர், அவரை பிரியத்தோடு தத்து எடுத்துக் கொள்ளுகிறார். இவரைத்தான் நான் தேர்ந்தெடுக்க போகிறேன். யாராக? என் மகனை இந்த உலகத்தில் அவதரிக்க பிரிய தத்தத்தினாலே. அப்படி அந்த பிரியம் இருந்ததினாலே, தத்து எடுத்துக்கொண்டதினாலே அனைத்து அருளையும் அவருக்கு சேர்த்து கொடுத்திருக்கிறார். பல வகையான அருள். அந்த இஸ்ராயேல் மக்கள் தான் மிக மிக புத்திசாலிகள், அறிவாளிகள், பெண்கள் மிக மிக அழகானவர்கள். இறைவனுடைய தனிப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் அல்லவா? அதிலே மிக சிறந்ததாக தேவத்தாய் கன்னிமரியாள் நசரேத்தூர் நங்கை தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பிரிய தத்தத்தினாலே பூரண மரியே. அனைத்து அருளையும் அவருக்கு இறை தந்தை கொடுக்கிறார். என்னுடைய மகன் இங்கே பிறக்க வேண்டும். ஆகவே அந்த தாய் எல்லா விதமான அருளையும் ஆசிரையும் நிரம்ப பெற்றவராக இருக்க வேண்டும் என்பது இறை தந்தையினுடைய திட்டம். Prefigured, Predilected, Predestined, இப்படித்தான் பிறக்க வேண்டும். இதெல்லாம் வேதத்தினுடைய ஆழம். வேதம் இன்றைக்கு நேற்றைக்கு வந்தது அல்ல. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டில் இறை தந்தை யாவே வழியாக யாவேவாக செயல்பட்டவர், இஸ்ராயல் மக்களை வழிநடத்தியவர். இவரெல்லாம் வேதத்தை பார்த்து படித்தவர்கள் எல்லாம் அமைதியாக இருப்பார்கள், அடக்கமாக இருப்பார்கள். இந்த அறவேக்காடு தான் தெரிஞ்ச மாதிரி பெணாத்தம். அது தன்னுடைய முட்டாள்தனத்தை வெளியே காட்டுதுன்னு அர்த்தம். பேசாம இருந்தா கூட பரவாயில்லை, வெளியே காட்டி அறவேக்காட்டுத்தனம். ஏன் கடல் தண்ணீரை தண்ணீராக்க கூடாதா? அறவேக்காட்டுத்தனம். இயேசு உயிர்க்கவில்லை, அறவேக்காட்டுத்தனம். இதெல்லாம் மக்கள் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் பின்னாடி நிறைய இருந்தா மண்டையில கனம் வந்துடும். நிறைய பேர் என் பின்னாடி இருக்கிறாங்க, ஆகவே நான் எது வேணாலும் பிதட்டலாமா? ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். இன்னும் தோண்டிப்பார், உள்ளே ஆழத்துக்கு சென்று பார், இதனுடைய ஆழம் உனக்கு புரியும். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படுகின்ற அனைத்து தீர்க்க தரிசனங்களும் எல்லாம் இயேசுவை முன்குறித்து சொல்லப்பட்டது. எங்கே பிறப்பார், எப்படி பிறப்பார், எப்படி வாழ்வார், என்ன செய்வார், எப்படி இறப்பார், எல்லாம் துல்லியமாக சொல்லப்பட்டதே. உனக்கும் எனக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. பிறக்கும் முன்பே முன்கணிக்கப்பட்டவர். அவரும் சரி, அவருடைய தாயும் சரி. எனவே இது இறை திட்டம். நீ நானும் சேர்ந்து எடுத்த முடிவு அல்ல, அல்லது நம்முடைய விருப்பத்திற்கு தகுந்தாற் போல் உருவாக்கப்பட்ட கதை அல்ல.
It is not an imagination, it is not a figurative story. ஆகவே கொஞ்சம் ஆழமும் அறிவும் இருந்தால் தலை வணங்குவாய். வானதூதர்கள் அஞ்சுவார்கள், ஐயோ இவ்வளவு ஆழம் இருக்கிறதேன்னு. முட்டாள் ஓடி விளையாடுவான், அவனுக்கு தெரியாது, இதனுடைய ஆழமும் அர்த்தமும் தெரியாது. Prefigured முன்குறிக்கப்பட்டு, Predilected முன் தெரிவு செய்யப்பட்டு முன்னிறுத்தப்பட்டவர். அப்படி இருந்தால் கூட இறை தந்தை தன்னுடைய வலிமை மிக்க அந்த அதிதூதர், ஆர்கேஞ்சல், அம்பாசடர் அவரை அனுப்புகிறார். போய் அந்த பெண்ணிடம் போய் அவருடைய விருப்பத்தை தெரிந்து வா. இப்ப கடவுள் இப்படி தன்னுடைய வல்லமையினால் தேவத்தாயை கட்டாயப்படுத்தவில்லை, அவருடைய விருப்பத்தை கேட்கிறார். யாரை அனுப்பி? கபிரியேல் தூதரை அனுப்பி, அம்மா உன்னுடைய வயிற்றில் என் மகன் பிறக்க வேண்டும், இந்த உலகத்தின் மீட்பர் தோன்ற வேண்டும், உம்முடைய விருப்பம் என்ன, உன் பதில் என்ன? முதல்ல உலகத்தனத்தில் கேட்கிறாங்க, இது எனக்கு புரியலையே, என்னன்னு தெரியலையே, இது எப்படி சாத்தியம், எனக்கு திருமணமாகவில்லையே, இதெல்லாம் உலகத்தனம். பரிசுத்த ஆவி உமது வல்லமையிடுவார், நிழலிடுவார், பிறக்கும் குழந்தை தூயது. அப்பவும் இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, புரியுதோ புரியலையோ, இதோ உம் அடிமை. அந்த பேரறிவை இந்த சிற்றறிவு ஏற்றது. என்னுடைய சிற்றறிவுக்கு புலப்படவில்லை, ஆனால் இறைவா உம்முடைய சித்தம் எனது பாக்கியம், இதோ உமது அடிமை. ஆகவேதான் இன்னைக்கு படிக்கிறோம், இனி எந்நாள் முறையும் எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என்று போற்றுமே. இன்னைக்கு அகில உலகம் முழுவதும் கத்தோலிக்க கோவில்களிலே ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி தேவதாயின் விண்ணேற்பு பெருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் துவக்கி வத்திக்கான் வரைக்கும் 15ஆம் தேதி தேவதாயினுடைய விண்ணேற்பு திருவிழா. வேறு யாருக்கு இது மாதிரி கொண்டாடுறாங்க சொல்லுங்க பார்ப்போம். அதான் கத்தோலிக்க திருச்சபை. ஆகவே அவர் விண்ணிற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டவர். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணிற்கு எழுந்து சென்றார், அசென்ஷன். தேவத்தாய் எடுத்துக் கொள்ளப்பட்டார், assumption, assumed into heaven. ஏன்? அவருக்கு வல்லமை இல்லை, இறை தந்தை எடுத்துக்கொண்டார். இது எப்படி? கோவாவுக்கு போனா இறந்து போன நம்முடைய பிரான்சிஸ் சவேரியாருடைய அந்த உடல் இருக்குது, கருவாடு போல இருக்குது. 400-500 வருஷம் ஆக போகுது மக்களை. மற்றவங்களை வந்து இந்நேரம் மக்கி போய் எலும்பெல்லாம் காயிட்டு போயிருக்கும். ஒரு மனிதனுடைய உடலையே இறைவன் பாதுகாக்கிறார். ஏன்? இவர் நற்செய்தியை அறிவித்தவர்.
இயேசுவுக்காக எல்லா இடங்களிலும் போய் தளராது அறிவித்தவர், நற்செய்தி அறிவித்தவருடைய மலரடிகள் பேறு பெற்றவை. அவருடைய கால் மட்டும் இல்ல, உடல் முழுவதும் அழியாமல் இருக்கிறது. எத்தனை உடல்கள் இன்னும் அழியாமல் இருக்கின்றன. யாரெல்லாம் இயேசுவுக்கு சான்று பகர்ந்தார்களோ, 300வது ஆண்டு அவர்தான் லிஸ்ட்ல டாப். 300 ஆண்டு சில்வேன் அப்படின்றவருடைய கழுத்தை வெட்டி சாகடித்தார்கள். இன்றைக்கு அது அழியாமல் இருக்கு. இன்டர்நெட் வந்த பிறகுதான் நிறைய காரியங்களை தெரிந்து கொள்கிறோம். பாருங்கள், அழியாத உறவு ஒன்று கண்டேன். எத்தனை உடல்கள்! இந்த மனிதர்களையே அழியாமல் பாதுகாக்கின்றார் என்றால், தன் மகனை பெற்றெடுத்த தாய், இந்த மீட்பரை பெற்றெடுத்த தாய் இந்த மண்ணிலே மக்க விடுவாரா? சாதாரண லாஜிக். சாதாரணமா எல்லாருக்கும் நம்ம சிறப்பு செய்வோம். நம்ம அப்பா அம்மாவுக்கு சிறப்பு செய்வதில்லை. தாய் தந்தையரை நாம் மற்றவர்களோட அன்பு செய்வதில்லை. சாதாரணமாக தாய் தந்தை நமக்கு தெய்வம். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய மகளை இறை தந்தை கைவிட்டு விடுவாரா? இதோ என் மகனை பெற்றெடுத்த இந்த அழகான ஓவியம், எல்லா தலைமுறைகளும் பேருடையார் என்று போற்றுகின்ற இந்த தேவ தாய், கடவுளின் தாய் மரியாள் அழியாமல் விண்ணிற்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறார். அது திருநாள் தான் இன்னைக்கு. பக்தியினால் சக்தியானால் அவள் வெளிச்சத்தின் பிம்பமானாள். இறை தன்மை வரும் பொழுது அங்கு ஒரு விதமான வெளிச்சம் தோன்றும். வழக்கமா நம்ம புனிதர்களுக்கெல்லாம் பின்னாடி ஒரு வட்டம் இருக்கும், ஒளிவட்டம், ஹாலோ என்று சொல்வார்கள். அது இறைத்தன்மையை காட்டுவது. இவர் எல்லாமே வெளிச்சமானார். பக்தியினால் சக்தி, சக்தியினால் வெளிச்சம், வெளிச்சத்தின் பிம்பம். விடுதலை தேடும் நெஞ்சங்களே, விடியா கனவின் சொந்தங்களே, நமக்கு ஒரு தாய் இருக்கின்றார், வாருங்கள் அவரிடம் செல்வோம். நம்முடைய தாய் Mary, a perfect symbol of freedom. God forces no one, for love cannot compel, and God's service therefore is a thing of perfect freedom. இதைத்தான் முன்னாடியே விளக்கினேன். கடவுள் யாரையும் வலியுறுத்தி கட்டாயப்படுத்தி தனக்கு எடுத்துக்கொள்பவர் அல்ல. சுதந்திரத்தின் நிறைவான அடையாளம் மரியாள். இறைவன் ஒருவரையும் வற்புறுத்துவதில்லை, ஏனெனில் அன்பு கட்டாயப்படுத்தாது. முழு சுதந்திரத்தின் ஒரு பரிமாணம் இறை பணி. டுடே சென்ட் பெர்னார்டுடைய வார்த்தைகள், today the Virgin full of glory is taken up to heaven, showering the celestial beings with joy. விண்ணகவாசிகளை மகிழ்ச்சியால் நிரப்பிய வண்ணம் மகிமை நிறைந்த கன்னிமரியாள் இன்று விண்ணகம் எடுத்துக் கொள்ளப்பட்டாள்.
ஏற்கனவே விண்ணகத்தில் இருக்கிறாங்க பரிசுத்தர்கள்லாம். தேவதாய் வரும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். ஏனென்றால் அங்கே ஒரு நாற்காலி அவருக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார். இதோ அவருடைய அருகில் போய் பரலோக பூலோக ராக்கினியாக முடிசூட்டப்படுபவர் நம் தேவதாய். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளிலே தலையாகிய அவர் அங்கு விண்ணிற்கு எடுத்துச் செல்லப்பட்டார். Mary's assumption is a passing over her own person into the glory of the Lord. It is victory means that nothing true, good or lovely in human life will be lost. மரியாளின் விண்ணேற்பு தன்னை முழுவதும் ஆண்டவரின் மகிமைக்குள் கடந்து செல்லுதல். மனித வாழ்வில் உண்மையில் நல்லதும் அழகான எதுவும் அழியாது என்பதே இந்த வெற்றியின் பொருள். நல்லவைகளுக்கு ஒரு காலும் முடிவே இருக்காது. நல்லவைகள் தொடர்ந்து இருக்கும். நல்லவைகள் வேறு வழியாக நமக்கு பலன் தரும். சாதாரணமாக சொல்றேன், ஒரு நல்ல ஆசிரியர் எனக்கு தெரிந்தவர் ஒருவர் விருப்பமாக வந்து எல்லா காரியங்களிலும் ஈடுபடுவார். பங்கின் காரியங்களுக்கெல்லாம் ஈடுபடுவார். பங்கு தந்தைக்கு தோள் கொடுத்திருப்பார். பேராயருக்கு உதவியாக இருப்பார். ஏதாவது ஒரு பொது காரியமா முன்னின்று செய்வார். தன் வீட்டு காரியங்களை அடுத்து வைத்துக் கொண்டு முதலில் இந்த பொது காரியங்களில் ஈடுபடுவார். நல்ல மனுஷன். அவரு திடீரென்று ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். மனைவி நொடிந்து போயிட்டாங்க. ரெண்டு பையனுங்க தான், நொடிந்து போயிட்டார். பிறகு கொஞ்சம் கொஞ்சமா பக்குவா முன்னேறி பிள்ளைகள்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. பார்க்க வந்தாங்க அந்த அம்மா. ஏம்மா நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன் ஃபாதர். பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்க? நல்லா இருக்காங்க ஃபாதர். கடவுள் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஃபாதர். ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு பையன் அமெரிக்காவில் அமெரிக்கா பொண்ணையே கட்டிக்கிட்டான், ஒரு பையன் நம்ம பொண்ணை கட்டினான். ரெண்டு மருமகளும் என்ன அன்பு செய்யறாங்க, சந்தோஷமா இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருக்குது ஃபாதர். அப்ப நான் சொன்னேன், இந்த ஆசீர்வாதம் எதனால் வந்தது தெரியுமா? உடைய வீட்டுக்காரர், இந்த பிள்ளைங்களுடைய அப்பா, அவர் செய்தார் அல்லவா நன்மைத்தனம், தனக்கென்று பாராமல் பிறருக்காக உழைத்தார் அல்லவா, அந்த உழைப்பினுடைய ஆசீர் உன் மகனுக்கு உன் மருமகளுக்கு கிடைத்திருக்கிறது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் குற்றமே ஆனாலும் அது குணமாக கருதப்படும். நாம் செய்கின்ற நன்மைத்தனங்கள் நமக்கு ஆசீர்வாதங்களாக வரும். Holy Mary, Mother of God, pray for us sinners now and at the hour of our death. Amen. ஜெபமாக, புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். இறுதியாக நாட்டை பற்றி ஒரு 2-3 நிமிஷம் சொல்லிடுறேன். நாடு எனக்கு என்ன செய்ததுன்னு கேட்காது.
நீ நாட்டுக்கு என்ன செய்தாய்? தன்னலம் சுயநலம் இருந்தால் நாடு எனக்கு என்ன செய்தது, எனக்கு என்ன கொடுத்துச்சு, நான் நாட்டுக்கு என்ன செய்தேன்? ஜேம்ஸ் கென்னடி, அமெரிக்க ஜனாதிபதியுடைய வார்த்தைகள். எந்த மண்ணை நான் நேசித்தேனோ அந்த மண்ணை பார்த்து கொண்டு கண்ணை மூட வேண்டும். பகத்சிங், இளம் வாலிபன். அதுதான் நாட்டுப்பற்று. இன்னைக்கு நினைச்சா ரோட்ல போய் பஸ்ஸை உடைக்கிறாங்க, எரிக்கிறாங்க. நீ வாங்கி கொடுத்த பஸ்ஸா? எவ்வளவு சேதம். நான் இந்நாட்டின் குடிமகன். பகத்சிங்கை போல இரு, பாராட்டும் உலகம் என்றைக்கும் உன்னை நினைத்துக் கொண்டு இருக்கும். இன்னொரு அறிஞர் வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்து சொல்லுகின்றார். எப்படி இயேசுவை போல அவர் ஒப்பிடுகிறார். கயத்தாறு அவனுக்கு கல்வாரியானது, புளிய மரம் அவனுக்கு சிலுவை மரமானது, தொங்கியது தேகம் தங்கியது தியாகம், விழுந்தது உடல் எழுந்தது புகழ். தொங்கியது தேகம் எழுந்தது தியாகம், விழுந்தது உடல் எழுந்தது புகழ். அவர் கட்டபொம்மனுக்கு சொன்னார், நான் இயேசுக்கு சொல்கிறேன், இவர்களெல்லாம் இந்திய நாட்டின் வீரர்கள். ஆகவே நாடு எனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே. நாம் நாட்டிற்கு நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். சிறிய கடமையாக இருந்தாலும் சரி, பெரிய கடமையாக இருந்தாலும் சரி, சமுதாயத்திலே நாம் மற்றவர்களை விட ஒரு படி மேலாக முன் உதாரணமாக இருக்க வேண்டும். சாதாரண டிராபிக் ராங் சைடில் போகாம, அந்த குறுக்கு வழியில போகாம, ராத்திரியில லைட்டை போட்டுக்கிட்டு எத்தாப்புல போகாம, உன்னுடைய சாதாரண வாகனத்தை ஓட்டும் பொழுது நீ உன்னுடைய இந்த சாலை விதிகளை கடைபிடிக்க முடியாதா? அதையே கடைபிடிக்கலைன்னா கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானை ஏறி வைகுண்டம் போக மாட்டான். நீ எங்கே விண்ணத்துக்கு போக போகிறாய்? சாதாரண காரியங்களை செய், கடமைகளை செய். கொஞ்சம் சிரமமாக இருக்கும், சுணக்கமாக இருக்கும். அதற்கு விடுத்து நல்லவைகளை நான் செய்வேன், மற்றவருக்கு எடுத்துக்காட்டாக இருப்பேன் என்று செய்து பாருங்கள். உங்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். மரியாதை தானாக வரும். அதை செயல்பாடாக செய்யுங்கள். நம் நாடும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும், நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். ஆமென்.
வான் சுடரணிந்து வளர்பிறையேறி வலமிடும் நவகணம் நடை மலர் தூவ நறுமண தூவ புகை எழுவது போல் வருபவள் யாரோ? வருவாய் வருவாய் மரியே முடி புனைவாய். வருவாய் வருவாய் மரியே முடி புனைவாய். தேவ புதல்வன் தோள்தனில் சாய்ந்து திருவருள் விருந்தென திகழ்ந்தெழுந்தோங்கி பாலை நின்றெழும்பும் பரிமளம் போல வருபவள் யாரோ?
வருவாய் வருவாய் மரியே முடி புனைவாய். வருவாய் வருவாய் மரியே முடி புனைவாய். வான் சுடரணிந்து வளர்பிறையேறி வலமிடும் நவகணம் நடை மலர் தூவ நறுமண தூவ புகை எழுவது போல் வருபவள் யாரோ? வருவாய் வருவாய் மரியே முடி புனைவாய். வருவாய் வருவாய் மரியே முடி புனைவாய்.